அனைவருக்கும் வணக்கம். 2024 to 2025 மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, 30 20 அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு 9ல குரு. அதனால இதெல்லாம் நடக்குமா நினச்சனே, நடந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுற அளவுக்கு நல்ல ஒரு லக்கியான டேஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது குரு பயிற்சியிலேருந்து. ஸோ வந்து தொட்ட காரியங்கள் தொடங்கும். நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க்கில் போகிறீங்கன்னா உங்களுக்கு சான்ஸ் நிறைய கிடைக்கும், வாய்ப்புகள் நல்லா அமையும். அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். எல்லா இடத்துலையுமே இப்படி ஒரு சான்ஸ் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி போகிறது தெரியும். நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டு அதில் சஸ்டெயின் பண்ணி நீங்கள் மூவ் ஆன் ஆகணும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைஃப் நல்லா அமையும். அதே போல் நண்பர்களிடத்துலேருந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் கிடைக்கும். நீ பண்ணு மச்சான், நான் பார்த்துக்கிறேன், என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக கிடைக்கும். அதுபோல் நீங்கள் என்னென்னலாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ, இது இப்படி நடந்தால் நல்லா இருக்குமோ, எனக்கு இது மாதிரி ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், எனக்கு இது மாதிரி ஒரு தொழில் அமைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வேண்டுனீங்களோ அதை அப்படியே வந்து நீங்கள் கண் குளிர பார்க்க போகிறீங்க. எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். இதை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. என்ன எல்லாத்துலேயும் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி திருமண யோகம்னு பார்க்கும்போது 2 வருஷம் கழித்து பண்ணிக்கிறேம்மா, செட்டில் ஆகிட்டு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்கள இந்த வருஷம் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க. அது வந்து பேரண்ட்ஸோட உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிங்கன்னா அவங்க மண்டையை கழுவுனா போதும், சரி ஓகேம்மா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் ஸ்டேட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கோவத்தை ரொம்ப குறைச்சிக்கணும். உங்களுடைய கோவத்தினால எடுக்க போகிற முடிவுகள் சரியாக இருக்காது. அதனால அந்த குரு பயிற்சியில் என்ன டென்ஷன் வந்தாலும் சரி, ஓவர் திங்கிங் வந்தாலும் சரி, அதை கொஞ்சம் ஓரளவுக்கு காம் பண்ணி நல்ல முடிவாக எடுத்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு நல்லதாகவே கொடுக்கும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பயிற்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம் தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.